அவ்வளவு வேண்டுதல் செய்து அவ்வளவு அற்புதங்களை அவர் செய்துதான் அவர் சிலுவை மரணத்துக்கு போவதற்கு முன்பாக சீசர்களை நோக்கி சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது, பார்ப்போம். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றார். இயேசு கிறிஸ்து சொல்லி தருகிற ஒரு காரியத்தை பார்த்தீங்களா? அவர் வாழ்ந்து காட்டி விட்டார். முப்பத்தி மூன்று வருடம் ஆதாம் எதை வாழ்ந்து காட்ட வேண்டுமோ அதை மறந்து தேவ மகிமையற்றவனாய் போன அந்த ஆதாம், ஆனால் வார்த்தையாய் இருந்த கிறிஸ்து மாம்சமாகி முப்பத்தி மூன்று வருடங்களாய் வாழ்ந்து காட்டி சிலுவைக்கு போகிற ஒரு நாள் இரண்டு நாளுக்கு முன்பாக தம்முடைய சீசர்களிடத்திலே பேசின ஒரு காரியம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஒருவன் பரலோகத்துக்கான ஒரு வழியை அறியணுமா? இந்த பூமியிலே தேவனோடு உறவாடுகிற மனிதனாய் தேவன் தம்முடைய குரலை கேட்கணும், தேவனுடைய குரலை மனுஷன் கேட்கிற அளவுக்கு ஒரு வழி கொண்ட ஒரு மனிதனாய் வாழணுமா? இயேசு கிறிஸ்து முக்கியம் என்பதை இங்கே சொல்கிறார். அடுத்து தேவனோடு இணைந்திருப்பதற்கு, அந்த பரலோக தேவனோடு ஒத்து வாழ்வதற்கு ஒரு சட்டம் தேவை. அந்த சட்டமும் யாராய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். நானே சத்தியமுமாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மூன்றாவதாய், இந்த இரண்டும் இருக்குமானால் இந்த பூமியிலே நீங்கள் ஜீவனுடையவர்களாய் இருக்கிறீர்கள். உங்களுக்கு வறுமை இருந்தாலும் வெறுமை இருந்தாலும் வியாதி இருந்தாலும் எது இருந்தாலும் உங்களுக்குள்ள பாவம் இல்லாத அந்த பரிசுத்த ஆவியின் ஜீவன் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஜீவன் பலத்த கிரியை செய்யும். அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து பூமியிலே மனுஷனாக இருந்த காலத்தில் அவர் எடுத்துக்காட்டாய் சொன்னது லாசரு என்கிற ஒரு மனிதனை குறித்து சொன்னார். ஐஸ்வர்யவானும் லாசருவும் என்கிற ஒரு மனிதனை குறித்து ஒரு காரியத்தை சொல்லியிருப்பார். ஒருவன் பயங்கரமான ஐஸ்வர்யவான், எல்லா செல்வ செழிப்பும் கொண்டவன். ஒருவன் இருக்கிறதுலே மிகப்பெரிய தரித்திரத்தில் உள்ளவன், எதுவுமே அவனுக்கு கிடையாது, உடம்பு முழுவதும் வியாதி கொண்டவன். ஒரு பருக்கை சோற்றுக்கு அவனுடைய ஜீவியம் மிகப்பெரிய கஷ்டத்துக்குரியது. இரண்டு பேரும் ஒரே நாளில் மரித்தார்கள், ஒரே நாளில் அடக்கம் பண்ணப்பட்டார்கள். ஆனால் மரித்த கொஞ்ச நேரத்துல அதிக தரித்திரத்தை அடைந்த லாசரு ஆபிரகாமுடைய மடியில அமர்ந்திருக்கிறான். ஐஸ்வர்யவான் நரகத்திலே அக்கினியின் வேதனைக்குள்ளே கிடந்தான் என்று வேத வசனமே சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதே அர்த்தங்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுக்க வந்தவர். அந்த ஜீவன் எப்படிப்பட்டதுன்னா, உலகத்தில் எப்படி நீங்க வறுமை வெறுமையில என்ன இருந்தாலும் அதை பத்திலாம் இல்லை, ஆனா உங்களுக்குள்ள ஒரு பரிசுத்தம் இருக்கும், உங்களுக்குள்ளே வேத வாசிப்பும் ஜெபமும் இருக்கும், உங்களுக்குள்ளே பரலோகத்தை அடையணுமானால் இந்தந்த பிழைகள் இருக்கக்கூடாதே என்கிற உபவாசம் இருந்து உங்களுடைய கிரியைகளை, பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே அகற்ற முற்படுவீர்கள். இயேசு கிறிஸ்து அதை அகற்றுவார் உங்களுக்குள் இருந்து. ஏனென்றால் வேதவசனம் சொல்லுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே மனுஷகுமாரன் தேவகுமாரன் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார்.
அவர் மனுஷகுமாரனாய் வந்து தேவகுமாரனாய் மாறினதுக்கு காரணம், மனுஷகுமாரனாய் வந்த போது அந்த ஜீவனை உடையவராய் வந்து வாழ்ந்து காட்டினார். இவரை போல வாழ்வது கடினம்தான், ஆனா வாழ்ந்தால் இவரை போல வாழணும். இவர் தான் வந்த இடம் இன்னதென்று அறிந்து அந்த நோக்கத்திலே தெளிவாக வாழ்கிறாரே என்கிற எண்ணங்கள் அன்றிருக்கிற ராஜாக்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் கூட வந்தது, இல்லை என்றே சொல்ல முடியாது. அதுபோல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் பரலோகத்தின் தேவனை நோக்கி காத்திருப்பதற்கு ஒரு பலன் யார்கிட்டருந்து வந்தது? இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வந்தது. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கு. அவராலே அல்லாமல் பிதாவினிடத்துல சேரவே முடியாது. டைரக்டா பிதாவிடத்துல சேரலாம் முடியாது. ஏன்னா பிதாவிடத்துல சேர்றதுக்கான பாக்கியம் ஆதாமின் காலத்திலே மனுஷர்களுக்கு விட்டு போச்சு. அதுக்கடுத்து நோவா காலத்துல மனுஷனை ஆண்டவர் அழிச்சாரு. இருதயத்தின் எண்ணங்கள்லாம் பொல்லாதா இருக்குதே என்று முடிவு பண்ணிட்டாரு. இருதயம் என்னைக்குமே தெளிவாகல. ஆள் தெளிவா இருப்பாங்க, ஆனா இருதயம் தெளிவா இருக்காது. அதற்காக இருதயம் தெளிவாக்க வந்தவர் தான் யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வந்ததின் நிமித்தமாய் இருதயத்துல எதையும் மறைச்சு வைக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை ஒருவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் சும்மா உலக ரீதியா நான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. அவர் உள்ளத்தில் வர இடம் கொடுக்கணும். அவர் உள்ளத்துல இடம் அவர் உள்ளத்துல வர இடம் கொடுக்கணுமானா பாவ அறிக்கை அவசியம். அதற்கடுத்து அவர் உள்ளத்துல வந்த பிறகு பாவத்துக்கான வேலையை செய்ய முடியாது. அவருக்குள்ள வாழ்ந்து அவருக்குரிய வேலையை தான் செய்ய முடியும். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவுக்குள் வந்த எல்லாரும் மாற்றம் பெறுகிறார்கள். அந்த மாற்றம் தான் என்னைக்குமே பெரிய ஒரு வெற்றியை தருகிறது. முன்னாடி இப்படி தீய காரியங்கள்லாம் இருந்தவர்கள் இன்று Jesus வை ஏற்றுக்கொண்ட பிறகு இவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய மாற்றம், அவ்வளவு பெரிய பரிசுத்தம், அவ்வளவு பெரிய உண்மை, அவ்வளவு தேவனுக்கு பயந்து வாழ்கிறாங்கிற அந்த நச்சாட்சி பெறுகிறாங்களே. எப்போ பார்த்தாலும் வேதவசனத்தில் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் தேவனுடைய பாடலை கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய வாயில ஸ்தோத்திரங்களும் தேவனுடைய தேவனை புகழக்கூடிய வார்த்தைகளும் தான் இருக்குது, பாடலும் தான் இருக்குது, வேறொன்று இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்களா? அதுதாங்க கிரியை. ஜீவன் வந்து விட்டது. ஜீவன் இல்லாதவங்க தாங்க புலம்புவாங்க. நாளைக்கு ஜீவன் இருக்குமோ இல்லையோன்னு நினைக்கிறவங்க பயங்கரமாக புலம்புவாங்க. ஆனால் ஜீவன் நமக்குள்ள இருக்குது, பாவம் நீங்கிருச்சுங்கிற ஒரு சந்தோஷம் வந்தாலே நமக்கு ஜீவனை தந்தவரை புகழாம இருக்கவே முடியாது. எங்க மனுஷனுக்கு எல்லாத்துக்குமே ஏற்பட்டதுங்க. ஒருத்தர் நமக்கு ஆபத்து நேரத்தில் ஒரு நூறுரூவா கொடுத்து உதவுனவங்களை ஆயுசு முழுக்க மறக்க முடியாது. ஆனால் நம்ம பரலோகம் போவதுக்கு ஜீவனற்றவர்களாக இருந்தோம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருந்த ஜீவனை உலகத்தின் பாவத்துக்காக அந்த சிலுவையிலே கொடுத்து விட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து இன்னைக்கு பரமேறி அந்த ஜீவனெல்லாம் உங்களுக்கு தான் கொடுத்துக்க இன்னைக்கு இத்தனை கோடி ஜனங்களை வாழ வச்சு அழகு பார்க்கிறாரு பாத்தீங்களா?
அவருக்கு எப்படிங்க நம்ம நன்றி செலுத்தாமல் இருக்க முடியும்? அவரால் ஜீவனை பெற்றோம். இன்னைக்கு அவரால் தான் இன்னைக்கு பாடுகிறோம், துதிக்கிறோம், வாழ்கிறோம். எத்தனை உபத்திரம் வந்தாலும் அது எதுவும் நம்மளை நெருக்காதபடி இயேசு நிச்சயமாகவே நம்மளை விடுவிக்கிறார். பிதாவாகிய தேவன் உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கை கொடுக்கிறார், மாற்றமே இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களுடைய வாழ்க்கையில வருகிற எந்த துன்பமும் துன்பமே முடிவாக மாட்டுக்கு. முடிவுல தேவன் அவர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்து நடத்திட்டாரு, அதுல மாற்றமே இல்லை. அவ்வளவு பெரிய இயேசு வந்திருக்கிறாரே, அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்து பலியானதுனாலே உங்களுக்கு எனக்கும் என்னானது கிடைத்தது. ஆகவேதான் இன்னும் வேதவசனம் சொல்கிறதை பாருங்க. ஒன்று யோவான் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. பிதாவாகிய தேவனை தேடணுமானால் நமக்காக நாம் பிழைத்திருந்து தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இயேசு கிறிஸ்துவை கொடுத்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரலைன்னா ஆதாமின் சந்ததியாகவே இருந்திருப்போம், பாவ சந்ததியாகவே இருந்திருப்போம். மீறுதல் என்பது மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கும் பூமிக்கும் நடுவாக சிலுவையிலே தொங்கப்பட்டது நிமித்தமாய் நம்முடைய பாவங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நீக்கப்பட்டது என்கிற அடையாளத்தின் மத்தியிலே நாம் பிழைக்கப்பட்டோம். இந்த பிழைப்பை கொடுத்தார் யார் வழியாய்? இயேசு கிறிஸ்துவின் வழியாக. ஆகவே தான் இங்க நன்றாக சொல்லுது, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினாலே தேவன் நம்ம மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். இப்போ தேவன் நம் மீது அன்பா இருப்பதற்கு காரணம் என்ன? மனுஷனுடைய நீதியே இல்லை. இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானதினால், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் பிதாவாகிய தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். எந்த மனிதர்களும் இந்த பூமியில இருக்கிற எந்த மனிதர்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் பிதாவாகிய தேவனை தேடவே முடியாது. ஏன்னா ஆதிகால சந்ததி மீறிச்சு தேவனுடைய கட்டளை. அந்த மீறுதலை நிவிர்த்தி செய்தவர் யாரு? இயேசு கிறிஸ்து தான். அந்த இயேசு கிறிஸ்து நாமம் இல்லாம பரலோகத்தை அடைய முடியாது, பிதாவாகிய தேவனை தேட முடியாது. இயேசு கிறிஸ்து இப்படியாக பிதாவாகிய தேவன் நாம் பிழைத்திருக்கும்படி இயேசு கிறிஸ்துவை கொடுத்தார். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? இங்கே எழுதப்பட்டிருக்கு பாருங்க, ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்தை வாசிங்க. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கும். எந்த ஜீவனை கொடுத்தார்? என்ன ஜீவனை? நம்ம முதலாவது வாசிச்சபடி Avarukkul Jeevan Irunthathu. ஆதாம் விட்டு விட்ட அந்த ஜீவன், இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை ஆதாமுக்கு அப்படியே கொடுத்திருந்தாரு. ஆதாம் மீறினது நிமித்தமாய் அந்த ஜீவன் பயிற்சி ஜீவனை கொடுத்து விட்டே இருந்தது. அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்து வாழ்ந்து மனுக்குலத்தின் பாவங்களை, ஆதாமின் பாவம், எல்லாருடைய பாவத்தையும் நிவிர்த்தி செஞ்சு பலியாகணும்.
ஒரு பாவமும் அறியாத ஒருத்தர் பலியாகணும். மனுக்குலத்தின் பாவம் அப்பந்தான் தீர்க்கப்படும். இயேசு கிறிஸ்து பலியானார். அதான் சொல்லுது, இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானதினாலே அவர் நம் மீது வைத்த அன்பை அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த ஜீவன் எங்க வந்துருச்சு? அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்குள்ள வந்துருச்சு. அதான் பாருங்க, உலகத்துல இயேசு கிறிஸ்து வராத காலங்கள் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை அடைந்தவர்கள் யாருமே இல்லை. இயேசு கிறிஸ்து வந்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த பிறகுதான் கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு கூட்டமே உருவாச்சு. ஏன் கிறிஸ்தவர்கள் உருவானார்கள்? அவர்கள் எதிலே வாழ்கிறவர்கள்? அதிக பணம் படைத்தவர்களா, படை படைத்தவர்களா, பலனுடையவர்களா, ஞானமுடையவர்களா, அறிவுடையவர்களா, இருக்கிறவர்களா? எதுவுமே கிடையாது. வேதவசனம் கொரிந்து நிருபத்தில் அருமையாக சொல்லுகிறது, அவர் உள்ளவைகளை அவமாக்கும்படி தேவன் இல்லாதவர்களை தெரிந்து கொடுத்தார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் பைத்தியமானவர்களை தேர்ந்தெடுத்தார், ஏழைகளை தேர்ந்தெடுத்தார். அவருடைய பலன். மெய்யாகவே ஒரு தேவனை ஒரு மனிதன் நம்பியிருக்கானா, அவன் ஞானம் அறிவு எல்லாம் உடையவனை அவர் தேர்ந்தெடுக்கல. எதற்குமே ஆகாது என்று தள்ளப்பட்டவர்களை அவர் தேர்ந்தெடுத்து இந்த உலகத்திலே இன்னைக்கு இத்தனை கோடி தே தேவ ஜனங்களை சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார் என்றால் அந்த ஜீவன் எப்படிப்பட்டது? அவருக்குள் இருந்த ஜீவன் பாவத்திலையும் சாபத்திலையும் உழந்து போன மனுக்குலத்தை தேடி வந்தது. இதிலிருந்து நான் விடுதலை பெற பெற விரும்புகிற ஆண்டவரே, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு பணம் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லைன்னு அழுகிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த ஜீவன் உட்பிரவேசித்து இன்னைக்கு வாழ வைத்து அழகு பாராட்டுது. அவரை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையும் மறுதளிக்காமல் வாழ்கிறாரானால் அதற்கு அர்த்தம் என்ன? இந்த பூமியில ஒரு முறை வேணா மரிப்போம், ஆனால் நாங்கள் மரித்தாலும் பிழைக்கும்படியாய் இயேசு எங்களுக்காக மரித்தார் என்கிற அந்த அன்பு இருக்கு பாருங்களேன், அது உலகத்தில் யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அதனால ரோமாபுரி சபைக்கு எழுதும் போது அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு அங்கே சொல்லப்படுகிறது, நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே பிதாவாகிய தேவன் நம் மீது வைத்த அன்பை விளங்க பண்ணினார் என்று எழுதியிருக்குது. அப்போ கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பது எவ்வளவு நிச்சயம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாரும் சொல்லுகிற ஒரு காரியம், அவருடைய சிலுவையை நோக்கி பார்க்கும்போது, அந்த காயங்களை நோக்கி பார்க்கும்போது, நான் முன்னால் செய்த அனைத்து கிரியைகளுக்கான பலனையும் இயேசு அடைந்து விட்டார் என்பதை நான் உணர்கிறேன் என்பது நிச்சயமான ஒன்றாக இருப்பதனால்தான் அவர் நமக்காக மரித்தது உண்மை. அவருடைய ஜீவன் இன்று உங்களுக்குள் இருப்பதும் உண்மை. அந்த ஜீவனால தான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீங்க திடனாய் நிற்க முடியுது. இது உங்களுடைய ஜீவன் அல்ல. பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வது இது உங்க ஜீவன் அல்ல. இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் உங்களுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்க எப்படி இருக்கணும்? இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எப்படி நடந்தாரோ அதன்படியே நீங்களும் பிதாவாகிய தேவனை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேட வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும். இயேசு கிறிஸ்து சபை கூடி வருவதில் விடவில்லை, நீங்களும் விடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருக்கணும், அந்த ஒளியிலே நடந்து கொள்ளணும். அவருக்குள் இருந்த ஜீவன் இப்பொழுது எங்கு இருக்கிறது?
அது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர்களுக்குள்ளும் இருக்கிறது. அதை இந்த உலகம் பார்க்கிறது, மாற்றம் அடைகிறது. இது என்றைக்கும் நிற்கவே நிற்காது. இயேசு கிறிஸ்து திரும்ப வந்து தம்முடைய ராஜ்யத்தை பூமியில நிலைநாட்டுகிற வரைக்கும் இது நடந்து கொண்டே தான் இருக்கும். இதுக்கு முடிவே கிடையாது. யார் தடுத்தாலும் முடியாது. தடுத்தவர்களெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்கிற காலம்தான் இருக்குதே தவிர, ஏற்றுக்கொண்டது தான் இருக்குதே தவிர, தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு சொல்லவே முடியலை. ஆகவே அவ்வளோ பெரிய இயேசு கிறிஸ்து, புரிஞ்சுக்கோங்க. ஒரு தனி மனித வாழ்க்கையில இரவு தூங்கும் போதோ இல்லை பகலில் நடக்கும் போதோ தன்னுடைய எண்ணங்களிலேயோ பயந்து பயந்து வாழ வேண்டாம். ஏன்? என் பாவங்கள் என் இயேசு சுமந்து விட்டாருப்பா. நான் ஒரு காலத்துல இப்படியெல்லாம் இருந்தவன், நான் இயேசு எனக்குள் வந்ததினால என் பாவம் நீக்கப்பட்டது என்கிற மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்தவர் இயேசு ஒருவரே. அது எப்படி கொடுத்தாராம்? அவருக்குள் இருந்த அந்த ஜீவனை நம்முடைய பாவங்களுக்காக தம் சரீரத்திலே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட சிலுவையில ஒப்பு கொடுத்து விட்டு அவரை நோக்கி பார்த்து இது எனக்காக அல்லவோ என்று கதறி அழுத எல்லா மாந்தர்களுக்குள்ளும் அந்த ஜீவனை கொடுத்து விட்டார். இன்று நாம் வாழ்கிறோம். என்ன வறுமை வெறுமை வியாதி வந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வாழ முடியும். அது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. அது ஏனென்றால் இந்த ஜீவன் பரிசுத்த ஆவியின் பலன். இந்த ஜீவனிலே பாவம் கிடையாது. ஆகவே இந்த ஜீவன் எவ்வளவு முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜீவனிலே நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார். நாம் முழங்கால் படியிடுவோம்.